Friends, நிறைய மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க வருஷம் ஃபுல்லாக நல்லா ரன்னிங் ஆகக்கூடிய பிஸ்னஸை. நீங்கள் அவங்களுக்கு வந்து என்னென்ன பிஸ்னஸ்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க கண் முன்னாடியே வந்து நிறைய பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது. அதேமாரி அவங்களுக்கு என்னென்ன பிஸ்னஸ்னு அது தெரிய மாட்டேங்குது. அப்படியே அவங்க வந்து அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சால் கூட அதை வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு, அந்த மாதிரி மனிதர்களுக்கு இப்போ ஒரு 12 பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நம்ம சேர்க்கலாம், நம்ம பார்க்கலாம். அந்த 12 பிஸ்னஸ் வாய்ப்பு எப்படின்னா வந்து உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து நல்லா மூவிங்காக இருக்கும், நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய தொழில் வாய்ப்பாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து வருஷம் ஃபுல்லாக நல்லா மூவிங் ஆகக்கூடிய தொழில் வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ஒரு 12 தொழில் வாய்ப்பை பற்றி இப்போ பார்க்கலாம். எல்லாமே வந்து எவர் கிரீன் பிஸ்னஸ்ஸு, வருஷம் ஃபுல்லாக வந்து நல்லா மூவிங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு பிஸ்னஸ் வாய்ப்பாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து மளிகை கடை. அதாவது இந்த மளிகை பொருள் வந்து அன்றாட தேவையாக இருக்குது. நீங்கள் கிராமத்தில் இருந்தாலோ சிட்டியில் இருந்தாலோ எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக வந்து மளிகை பொருள் தேவைப்படும். அந்த மளிகை கடையை நீங்கள் வச்சு நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். காசு அதிகமாக இருந்துச்சுன்னா சூப்பர் மார்க்கெட் கூட நீங்கள் வைக்கலாம். நல்ல மார்க்கெட் ஏரியாவை பார்த்து இந்த மளிகை கடை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா செம்மையாக லாபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே வந்து இந்த காய்கறிகள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். இது வந்து எவர் கிரீன் பிஸ்னஸாக இருக்குது. எல்லா டைமும் 12 மாதமும் கொரோனா டைமில் கூட நல்லா மூவிங்காக இருந்த ஒரு தொழிலாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டி உள்ள பொருளாக நீங்கள் கொடுக்கணும். ரேட்டை வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்தீங்கன்னா உங்களை மக்கள் வந்து தேடி வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது ஜிம் சென்டர். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தங்கள் உடம்பை வந்து தங்கள் பாடியை வந்து நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஹெல்த் ப்ராப்ளம் எதுவுமே வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது இந்த ஜிம் சென்டரை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களை தேடி வந்து நிறைய பேர் வந்து உங்கள் ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இது நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது உங்களுக்கு. இதுவோ பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வந்து நல்லா மூவிங்காக இருக்கும். நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். எப்படி பார்த்தாலும் வந்து 10லேருந்து ஒரு 15 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா ஜிம் சென்டரை ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் உங்களுக்கு. இதுக்கு வந்து லைசன்ஸும் தேவைப்படும் உங்களுக்கு. இந்த பிஸ்னஸ் மொத்தம் உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா டெய்லி நீங்கள் வந்து 50,000 ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு மூவிங் உள்ள பிஸ்னஸாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது டீ காஃபி ஷாப். அதாவது டீ காஃபி இதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணோம். இன்றைய இன்றைக்கின்னு இல்லை, என்றைக்கு இருந்தாலும் வந்து இந்த டீ காஃபிக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அவங்க காலையில் எந்திரிச்சாலும் சில பேருக்கு கண்டிப்பாக டீ அல்லது காஃபி வேணும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஒரு டீ ஷாப்போ காஃபி ஷாப்போ வச்சு இதில் நல்லா வந்து அர்ன் பண்ணலாம். நீங்கள் உங்கள்கிட்ட முதலீடு இதுக்கு வந்து அதிக முதலீடு தேவைப்படாது. ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். அந்த 10,000 ரூபாய் கூட உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு உங்கள்கிட்ட வண்டி இருந்துச்சுன்னா வண்டியில் வச்சுக்கிட்டு அந்த கேனில் வச்சு டீயை வந்து சேல்ஸ் பண்ணலாம். குறிப்பாக வந்து காலையில் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நிறைய அந்த மாதிரி இடத்துல நீங்கள் போய் நின்றீங்கன்னா வந்து நிறைய மக்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற எல்லாருமே வந்து வாங்கி குடிப்பாங்க. நல்ல ஒரு லாபம் உள்ள தொழிலாக இது இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பியூட்டி பார்லர் பிஸ்னஸ். அதாவது இந்த பியூட்டி பார்லர் ஷாப் வச்சு நீங்கள் நல்லா அதிகமாக சம்பாதிக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லா மக்களும் வந்து நல்லா அழகாக இருக்கிறதுக்கு, மேக்கப் பண்ணுறதுக்கு லைக் பண்ணுறாங்க. அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பியூட்டி பார்லர் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா க்ரோ ஆகிட்டுருக்குது. வருஷம் வருஷம் வந்து நல்லா க்ரோவாக போயிட்டுருக்குது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிட்டியில் தான் வந்து நல்லா இது போயிட்டு மூவிங்காக இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து கிராமத்திலே நல்லா வந்து மூவிங்காக போயிட்டுருக்கு இந்த தொழில். நீங்களும் வந்து 12 மாதமாக நல்லா ரன்னிங் ஆகக்கூடிய தொழில் ஏதாவது பிஸ்னஸ் ஏதாவது செய்ய விருப்பப்பட்டால் இந்த தொழில் எடுத்துக்கூட நீங்கள் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு குறைவான முதலீட்டில். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மொபைல் ஷாப். அதாவது இந்த மொபைல் ஷாப் நீங்கள் வச்சு மொபைலை சேல்ஸ் பண்ணணும். அந்த அப்புறம் வந்து சர்வீஸ் கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் அந்த கோர்ஸில் படிக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் இந்த கோர்ஸ் படித்து முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்வீஸ் சென்டராக வச்சு அதோடு வந்து இந்த மொபைலை சேல்ஸ் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். ஏன்னா வந்து இது சரியான குரோவாக போயிட்டுருக்கிற ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஃபோன் இல்லாத ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யார்கிட்டயும் வந்து ஃபோன் இல்லாமல் இல்லை, எல்லார்கிட்டேயும் ஃபோன் இருக்குது. இது நாளுக்கு நாள் நல்லா குரோ ஆகிட்டுருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை எடுத்துக்கூட நீங்கள் செய்யலாம். இதில் லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் 12 மாதமும் ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து நல்லா மூவிங் உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தொழில் வாய்ப்பு நம்கின் பிஸ்னஸ். அதாவது இந்த முறுக்கு, பக்கோடா, அப்புறம் இந்த மிக்சரு, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். மொத்தமாக சொல்கிறதுனா வந்து அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி இதை சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் அது உங்களுக்கு நல்லா கைப்பக்குவம் வந்துச்சுன்னா நீங்கள் வீட்லேயே வந்து ரெடி பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து நல்ல ஒரு பெரிய கடையில் வந்து டேஸ்ட்டாக உள்ள அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து ஒரு 100 கிராம், 200 கிராம், 1/4 கிலோ, அரை கிலோ இந்த மாதிரி பேக் பண்ணி வீட்டு வீட்டுக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அல்லது வந்து கடைங்களுக்கு கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவோ 12 மாதங்களும் ரன்னிங் உள்ள ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. அடுத்த தொழில் வாய்ப்பு நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து தினந்தோறும் டெய்லி தேவைப்படும் அந்த பொருட்கள். அதாவது குறிப்பாக எப்படி சொல்கிறதுனா இந்த பால் இந்த மாதிரி பொருட்கள் வந்து டெய்லி மக்களுக்கு தேவைப்படுது. அந்த பொருளை வந்து அந்த பால் சம்மந்தப்பட்ட அந்த பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில். இதில் நீங்கள் இந்த பால் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களையும் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஸ்வீட் ஐட்டம் இதை கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இங்கே வந்து நிறைய நிறைய பொருட்கள், பால் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது குறிப்பாக சொல்கிறதுனா இந்த ஆவின் அந்த இது பார்த்துருப்பீங்க. அந்த ஆவின் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளை வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த கவர்மெண்ட் கடையில் என்னென்ன பொருள் இருக்குதோ அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வந்து தயிர், மோர், அப்புறம் வந்து நெய், வெண்ணெய், இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். நீங்கள் இதை வந்து சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணுறதுனா உங்களுக்கு லைசன்ஸ் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா இந்த அமுல், இந்த ஆவின் மாதிரி வந்து பெரிய பெரிய கம்பெனி இருக்குது. அவங்க ஃப்ரான்ச்சைஸியை வாங்கி நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஃப்ரான்ச்சைஸியை நீங்கள் வாங்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3லேருந்து ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து அமுல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கம்பெனி. அதே மாதிரி ஆவின் கம்பெனியை வந்து பெரிய கம்பெனி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு 3 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பழங்கள், காய்கறிகள் சேல்ஸ் பண்ணக்கூடிய தொழில். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் வந்து மளிகை கடை கூட வந்து அட்டாச் பண்ணி வைக்கலாம். அல்லது தனியாக வந்து இந்த பழங்கள் காய்கறிகளுக்குன்னு ஒரு கடை வச்சு அதை கூட நீங்கள் ரன்னிங் பண்ணலாம். ஏன்னா இது வருஷம் ஃபுல்லாக வந்து மூவிங் உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. இதுலேயே வந்து நல்ல லாபம் இருக்குது. ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அந்த காய்கறிகள் பழங்கள் கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. இதுவோ வந்து வருஷம் ஃபுல்லாக மூவிங் ஆகக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது. நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த தொழில் வாய்ப்பை வந்து துணி கடை, அதாவது கிளாத் ஷாப். இந்த துணியை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, துணியை கிளாத்தை வாங்குறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டைம்லேயும் வந்து நல்லா ஃபேஷனான ட்ரெஸ் போடணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. நீங்கள் வந்து ஹோல்சேலாக வந்து துணியை வாங்கி மெயினான இடத்துலன்னு நார்த் இந்தியாவிலன்னு கூட நீங்கள் வாங்கலாம். அல்லது வந்து திருப்பூர் மாதிரியான இடத்துலன்னு அந்த துணிகளை வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. குறைந்தபட்சம் வந்து பாதிக்கு மேலே வந்து லாபம் இருக்குது இந்த துணி பிஸ்னஸை நீங்கள் செய்கிறதுக்கு. இதை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடி கூட செய்யலாம். அல்லது வந்து உங்கள்கிட்ட அமௌண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கடை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். இதுவோ ஒரு 12 மாதங்கள் மூவிங் உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. ஸோ இதுவோ வந்து ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு, நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிளாகிங். அதாவது நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தபடியே இந்த பிளாகிங் பண்ணி நீங்கள் வந்து நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளாகிங்கை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்து வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு 12 விதமான தொழில் வாய்ப்பை பற்றி பார்த்தோம். இது எல்லாமே வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து நல்ல மூவிங் உள்ள தொழில்களாக இருக்குது. இதில் எதையாவது நீங்கள் வந்து எடுத்து செய்யலாம். நகரமாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் இந்த பிஸ்னஸ் வந்து ஓடக்கூடியதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 12 தொழில் வாய்ப்பை பற்றி பார்த்தோம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.